வணக்கம். செம்பியன் செல்வியின் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு நான் அறம் சார்ந்த செயற்பாடு அந்த தலைப்புக்குள்ள வந்து ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் எப்படி இருக்க வேணும் என்றதை பற்றி கதைக்கலாம் இருக்கிறேன். அதை என்னத்தை சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ கூட வந்து சமூக ஊடகங்களில் பலவிதமான செய்திகளை நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். எங்களோட காதுகளுக்கு நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ சில செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வந்து கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் அதுக்கு பின்னணியில ஏதாவது ஒரு விடயம் ஒன்று இருக்கு. அந்த விடயத்தை கருத்துல வச்சுதான் அந்த செய்திகள் வந்து எங்களோட காதுக்கு விழுந்து கொண்டே இருக்கு. அதுல நான் இன்றைக்கு கதைக்கிற ஒரு விஷயம் வந்து, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மைய நாட்கள்ல வந்து கூட ஒரு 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 விடயம் வந்து கொண்டிருக்கும். பிள்ளையான் வந்து படுகொலை செய்த ஆட்களின் தகவல்கள் வெளியில வந்து கொண்டிருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிய பாரதி என்ற ஒரு ஆள், அவர் இத்தனை பேரை படுகொலை செய்தவர் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கும். திருப்பி இப்ப கிட்டடியில பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்ளஸ் தேவானந்தா EPDP செய்த கொலைகள் பட்டியல்கள் வெளியில வந்து கொண்டிருக்குது. அப்படியான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேணும். 2009ஆம் ஆண்டு இல மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை ஒன்று நடைபெற்றது. 21ஆம் நூற்றாண்டில நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை வந்து தமிழ் இனப்படுகொலை. சிங்கள இனவாத இராணுவத்தால தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டது இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் மிகப்பெரிய படுகொலையா இருக்குது. ஆனா அது அந்த உலகளவிலே அதை கொண்டு வராமல் இருக்கணுமே தவிர தங்கள் தங்கள் சொந்த நாடுகளின் நலன்கள் கருதி, ஆனா அது மிகப்பெரிய ஒரு படுகொலையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்ப 70 ஆண்டுகளாக சிங்கள இனவாத இராணுவத்தால வந்து தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட பல புதைகுழிகள் இருந்து கொண்டு இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு அண்மையில நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் செம்மணி படுகொலை. செம்மணி படுகொலை மாதிரி பல படுகொலைகள் சிங்கள இராணுவம் தமிழ் அப்பாவி மக்களை படுகொலை செய்த புதைகுழிகள் இன்னும் தோண்டப்படாமல் இருக்குது. நூற்றுக்கணக்கான படுகொலிகள் இருக்குது கொண்டு உங்களுக்கு தெரியும். அது படுகொலிகள் சாரி புதைகுழிகள். அப்ப அந்த தகவல்கள் எல்லாம் வந்து இப்ப அது வெளியில வாரதே இல்லை. அண்மையில செம்மணி புதைகுழி வெளியில வரைக்குள்ள கூட அந்த தகவல்களை எடுத்து போட்டதுன்னு சொல்லி வலையொலியில காணொளி போட்டேன்னு சொல்லி சில அந்த போட்ட வலையொலியாளர்களை இலங்கையின் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கொண்டு போய் விசாரணை எல்லாம் நடத்தி இருக்கிறோம்.
என்னத்துக்கு விசாரணை நடத்தினவே? அந்த செய்தியை போட்டதுக்கு, படுகொலை நடந்தது, அந்த படுகொலை நடந்ததை பற்றியான தகவல்களை அவை வெளியில கொண்டு வர்றது. அது நீதிமன்றத்தின் உத்தரவில தான் அந்த அகழ்வுகள் எல்லாம் நடக்குது. ஆனா அப்படி இருந்தும் அதை நீங்கள் கொண்டு வரைக்குள்ள நீங்கள் புலியா மாறிட்டீங்களோ, இல்லாட்டால் நீங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுறீங்களோன்னு சொல்லி பல அவைண்டிய சட்ட நுணுக்கங்களை வச்சு ஆக்களை கொண்டு போய் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து அப்படியான செய்திகள் வெளியில வராமல் தடுக்கிறது ஒரு காரணம். மற்றது அப்படியான ஆக்களை கூப்பிடு இனம் என்று சொல்லி செய்தி பரவைக்க பொதுவாக சமூக வலைத்தளங்கள் செய்கிற ஆக்கள் வந்து எங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் பாதுகாப்பா இருக்கணும் என்று சொல்கின்ற ஒரு பொதுவான இயல்பான நோக்கம். அது நோக்கத்திலே அப்படியான செய்திகளை கடந்து கொண்டு தவிர்த்து கொண்டு போவினோம். அது நானும் இது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டேன். அந்த செம்மணி தொடர்பான வீடியோவுகள் வந்து காணொளிகள் வந்து பெருசா சமூக வலைத்தளங்கள்ல தமிழாக்கள் போடுற இல்லையன்றதை பற்றி உண்மையான மன வருத்தத்தோடு அந்த ஒரு பதிவு நானும் செய்திருந்தேன். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இதுதான். இப்படி பதிவு செய்கிற ஆக்களை அவைகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கொண்டு போய் விசாரிக்கிறதால பொதுவாகவே ஆக்கள் அதை கடந்து போவோம், எங்களுக்கு பிரச்சனை வேணாம்னு நினைப்பினோம். அதுக்கு அதனால் பிள்ளைன்னு சொல்லி ஏன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட பாதுகாப்பு கருதி ஆக்கள் அப்படியான முடிவெடுக்கிறது சரி. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்த படுகொலைகளை எல்லாம் செய்தது வந்து சிங்கள இனவாத ராணுவம். அதுகளை பற்றி செய்திகள் போடுறதுக்கு இவ்வளவு இடைஞ்சல்கள், தடைகள், பயங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் நீங்கள் இப்ப நான் முதல் சொன்ன ஆக்கள் செய்த படுகொலைகளை பற்றி சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து பதிவுகள் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். பதிவுகளை போட்டிக்கொண்டிருக்கிறது யாருன்னு சொன்னால் எந்த இனம் இனப்படுகொலைக்கு ஆளாகிச்சதோ அந்த இனத்திலே இருந்து வார காணொளிகளை அதை பதிவு செய்து கொண்டு இருக்கிறோம். அப்ப நாங்கள் ஒரு விஷயம், ஒரு விடயத்தை நாங்கள் இதுல விளங்கிக் கொள்ள வேணும். என்னத்துக்காக இந்த செம்மணி படுகொலைகள் இப்படி இப்போ நடந்ததுன்னு சொல்லி அகழ்வுகள் நடக்குது, எலும்பு கூடுகள் மிகவும் கோரமான மனசை மிக மிக பாதிக்கிற முறையிலே அந்த படுகொலைகள் நடந்திருக்கிற எலும்பு கூடுகள் எல்லாம் அகழ்வு செய்யப்படுகிற இந்த நேரத்தில் ஏன் இப்படியான இதுகள் வந்து கூடுதலாக வருகுதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். என்ன ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் അതിൻ്റെ புலனாய்வுத்துறை இருக்கும், அரச கட்டமைப்பு இருக்கும். அந்த அரச இயந்திரம் வந்து எப்பவும் வந்து தனக்கு சார்பான சில கருத்துக்களை வந்து சமூகத்தில பரவ விடுவினம். அதாவே திட்டமிட்டு தான் அதை பரவ விடுவினம். அதை ஏன் பரவ விடுவினம் என்று சொன்னால் தங்களின் அந்த அரச இயந்திரத்துக்கு இல்லாட்டால் ஒரு வந்து பெரும்பான்மை இனத்துக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் வராத முறையில அந்த சில தகவல்களை அந்த பாதிக்கப்பட்ட இனங்களுக்கு ஊடாக சர்வதேச சமூகத்துக்கு அந்த செய்தியை கொண்டு போற மாதிரி போவினம். ஆனா உங்களுக்கு பொதுவாக எங்களுக்கு அதை நோமல் பார்த்தாலும் சாதாரண செய்தி மாதிரி நாங்கள் கடந்து கொண்டு போவோம். அதுக்கு பின்னுக்கு சில விடயங்கள் இருக்கும்.
இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப நாங்கள் வந்து இனப்படுகொலைக்கு ஆளான ஒரு இனம், ஒடுக்கப்பட்ட இனம், விடுதலைக்காக போராடுற ஒரு இனம். நாங்கள் ஒரு அறிவுசார் சமூகத்திலிருந்து நாங்கள் இதை செய்து கொண்டு இருக்கிறோம். அப்படி செய்து கொண்டிருக்கிற சமூகத்துல வந்து இந்த இனப்படுகொலை ஆறால நடத்தப்பட்டது? சிங்கள இனவாத இராணுவத்தால நடத்தப்பட்டது, தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்டது. அப்ப அங்க ரெண்டு வேற வேற இனங்கள் இருக்குது. ஒன்று பெரும்பான்மை சிங்கள இனம், சிறுபான்மை தமிழ் இனம். இந்த இனம் தன் இன விடுதலைக்காக போராடிக்குள்ள இனப்படுகொலை செய்யப்படுகிறது. அப்ப இந்த இப்படியான ஒரு சூழல் வந்து இருக்கிற இந்த காலகட்டத்துல வந்து இவியல் பிள்ளையாண்ட படுகொலையை பற்றி கதைப்பினம், இனிய பாரதியின் படுகொலையை பற்றி கதைப்பினம், EPDP படுகொலையை பற்றி கதைப்பினம். அதுக்காக அவைகள் படுகொலை செய்ய இல்லைன்னு நான் சொல்லேன். அவை படுகொலை எப்படி செய்யுது என்று சொன்னால், இராணுவம் அவைகளை ஒட்டு குழுக்களா பாவிச்சு அவைகளை கொண்டு ஒரு படுகொலையை செய்தது. அந்த படுகொலை செய்ததுக்கு அவைகளுக்கு ஊதியம் வழங்கப்பட்டது. இப்ப ஒரு ஆளை படுகொலை செய்யணும்னு முடிவு எடுத்துட்டால் ஆர் அந்த ஆளை கொலை செய்கிறது. அந்த கொலையை செய்ததுக்கு பாவிக்கப்பட்ட ஆட்கள் தான் இந்த தமிழ் ஆட்கள். அப்ப கருவிதான் இவர்களே தவிர கருவி என்று கூட சொல்லக்கூடாது. கருவி கூட அவைய வழங்கின கருவி என்று தான் சொல்லுவோம். துவக்கும் அவங்களோட துவக்கு அந்த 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 செயற்படுத்துற அந்த நேரம் மட்டும் இவையால் அதை செயற்படுத்தி இருப்பேன். அப்படி இவைகளை பாவிச்சுட்டு இப்ப இந்த படுகொலைகள் எல்லாமே தமிழாக்கள் மேல, தமிழாக்கள் தான் படுகொலைகள், இனப்படுகொலைகள். அதை இனப்படுகொலைகளும் சொல்லக்கூடாது, சொல்ல அது. ஏனென்றால் ஒரு இனம் இன்னொரு இனத்துக்கு எதிராக அந்த படுகொலையை செய்தாதான் இனப்படுகொலை. அப்ப இது அதை அந்த இனப்படுகொலையை இல்லாமல் ஆக்குறதுக்காக தமிழாக்களே தமிழாக்களை படுகொலை செய்தவை என்ற ஒரு செய்தி வந்து எங்களுக்கு பார்த்தால் சாதாரணமாயிருக்கும். ஆனால் மிகவும் திட்டமிட்டு எங்களந்த இனப்படுகொலைக்கு எதிரான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு மிகவும் தடையாக இருக்கிறதுக்குரிய ஒரு செய்தி வந்து அரச கட்டமைப்பால புலனாய்வுத்துறையால திட்டமிட்டு வெளியில விடப்படுது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் அதுல அந்த நான் அந்த EPDP படுகொலை செய்ததுக்கு பற்றி ஒரு ஆள் கதைக்கு அவர் தான் நின்று அந்த படுகொலையை செய்திருக்கிறார். ஆனால் அவர் இப்ப வந்து நான் இந்த படுகொலையை செய்தனான் என்று சொல்லி வெளியில கதைக்கிறார். அப்படி கதைக்கிறதுக்கு அவருக்கு எந்த விதமான பயமும் ஒரு அச்சுறுத்தல் எதுவுமே இல்லை. அதை கதைக்கிறதுக்கு அவர் ஊடக சந்திப்பை செய்து கதைச்சு கொண்டு இருக்கிறார்.
ஆனால் நாங்கள் எல்லாரும் ஒன்றை யோசிக்கணும், இவைகள் ஆருக்கு கீழே இருந்து படுகொலை செய்தவை, ஆர் இவைகளை படுகொலைக்கு பாவிச்சது என்று நாங்கள் பார்த்தால் இலங்கையின் இனவாத சிங்கள இராணுவம் தான் இப்படியான ஆக்களை பாவிச்சு அவைகள் ஏற்கனவே இன்ன இன்ன ஆக்களை கொலை செய்யணும் என்று சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்திருப்பினோம். அதுக்கு எல்லா விதமான ஒழுங்குகளையும் செய்து கொடுப்பது நீங்கள் போய் இந்த கொலை செய்யுங்கன்னு சொல்ற அது மட்டும்தான் இவே செய்தது. ஆனா திட்டமிட்டது எல்லாமே சிங்கள இனவாத இராணுவம் தான். அப்ப நாங்கள் ஒன்றை விளங்கி கொள்ளணும் என்னன்னு சொன்னால், எங்களை சுத்தி ஏன் இந்த செய்தி பரப்பப்படுகிறது? அதுல இப்ப இந்த சில சில வலையொலிகள் வந்து பரப்பினம் என்று சொன்னால், இப்ப அவைகள் பொதுவாகவே ஒரு புலனாய்வுத்துறை என்று சொன்னால் அவைகள் தங்களுக்கு கீழே ஊதியங்கள் கொடுத்து ஆட்களை வச்சிருப்பினோம். இப்ப படுகொலைக்கு எப்படி ஊதியம் கொடுத்து ஆட்களை வச்சிருந்தினமோ அதே மாதிரி செய்திகளை பரப்புறதுக்கு இப்ப கணக்கு ஆட்களை அவைகள் வச்சிருப்பினோம். அப்ப அப்படியான ஆட்கள் வந்து அந்த செய்திகளை பரப்புறதை பற்றி நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. ஏன்னா அவைகள் ஊதியத்துக்கு வேலை செய்தன, மற்ற அது ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிரல் கூடாக அவைகளும் செய்யும். ஆனால் இப்ப சாதாரணமாக இந்த சம்பந்தமும் இல்லாமல் இந்த இதுக்கு சமூக வலைத்தளங்கள்ல காணொளிகள் வலையொலிகள் செய்கிற ஆட்கள் வந்து நாங்கள் இதை விளங்கிக் கொள்வோம். இது என்னத்துக்காக இந்த தகவல்கள் எங்கட மக்களுக்கு பரப்பப்படுகிறது என்ற காரணம் நாங்கள் இப்பவும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன காரணம் என்று சொன்னால், சிங்கள இனவாத இராணுவம் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையை செய்ய இல்லை. அந்த படுகொலையில நிறைய குறிப்பிட்ட வீதம் வந்து தமிழ் மக்கள் தான் கொலை செய்தவை. அதாலே அது இனப்படுகொலை என்ற இதுக்கு கீழே அது வராது என்ற இந்த செய்தியை அவைகள் உலகத்துக்கு சொல்ல விரும்புகிறார். உலகத்துக்கு சொல்ல விரும்புறதுக்கு முதல்ல அந்த சமூகத்துக்குள்ள அந்த கதையை பரவ விட வேணும். அப்ப இத சாதாரணமாக அறம் சார்ந்து நாங்கள் சிந்திக்கிற வலையொலி செய்கிற ஆட்கள் வந்து இப்படியான செய்திகளை நாங்கள் உண்மையில கடந்து கொண்டு போகணும். இந்த செய்திக்கு பின்னால என்ன இருக்குது, ஏன் இந்த செய்தி இப்படி பரவுதுன்றதை தெரிஞ்சால் நாங்கள் கடந்து கொண்டு போகணும். அதே விட மக்களை பொறுத்தளவுல நீங்கள் என்ன செய்தி என்றாலும் ஒரு செய்தி உங்களை காதுகளுக்கு வந்து கிடைக்கும் போது நீங்கள் ஒரு செய்தி ஒரு கால் வந்தால் நாங்கள் அதை கடந்து கொண்டு போகிறோம். ஆனால் திரும்ப திரும்ப ஒரு விதமான செய்தி எங்களுக்கு வரைக்கும் நாங்கள் அறிவுசார் சமூகமாக யோசிக்க வேணும். என்னத்துக்காக இந்த செய்தி எங்களுக்கு பரப்பப்படுது, இந்த செய்திக்கு பின்னால என்ன விடயம் அடங்கி இருக்குது, எதை இந்த உள்நாட்டு அரசாங்கமோ சிங்கள எங்களோட அரசாங்கமோ இல்லாட்டால் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளோ என்னத்தை இந்த செய்திக்கு ஊடாக வந்து அவைகள் பரப்ப விரும்புகிறார், எந்த நன்மையை அரசாங்கம் அடைய விரும்புது என்ற இப்படியான தகவல்கள்ல நாங்கள் பொதுவாகவே நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். இப்படி செய்திகள் வரைக்குள்ள இது என்ன காரணத்துக்காக இந்த செய்திகள் பரப்பப்படுகிறது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த செய்தி பரப்புறதுக்கு எந்த தடையும் இல்லையே. எல்லா வலையொலிகளும் வியூஸ் என்றதுக்காக நாங்கள் இந்த செய்திகளை போட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனா அப்படி போடக்கூடாது, அதை நாங்கள் யோசிக்க வேண்டும். உண்மையில சிலாக்கள் நாங்கள் யோசிக்காமல் தான் போடுவோம். செய்தி வருகிறது, நாங்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறோம், எல்லாரும் மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த செய்தியை வெளியிடுறாக்களோ பார்த்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களோ இந்த செய்திக்கு பின்னால என்ன செய்தியை அரசாங்கம் எங்களுக்கு சொல்லுது, வெளிநாடுகளுக்கு சொல்ல விரும்புது, இலங்கை சிங்கள இனவாத இனப்படுகொலை இராணுவத்தை இந்த இனப்படுகொலையிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இதை செய்யுது என்ற அந்த உண்மையால நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதால நான் முதல் சொன்ன மாதிரி இப்படியான செய்திகளுக்கு பின்னால இருக்கிற அந்த காரணங்களை நாங்கள் அறிவு சார்ந்த சமூகமாக இதுகளை நாம் விளங்கிக் கொள்ள வேணும். இது ஏன் பரப்பப்படுகிறது என்ற அந்த உண்மையங்களுக்கு விளங்கிக்கல நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த செய்திகளை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ளலாமோ. இவ்வளவு நடந்ததெல்லாம் உண்மை. இப்ப நான் அவைகளை காப்பாற்ற வேணும், தமிழாக்கள் செய்த படுகொலையை நியாயப்படுத்துறோம் அப்படி என்று இல்லை. ஆனா இந்த படுகொலைகள் எப்படி நடந்தது, இது யாருக்கு ஊடாக செய்யப்பட்டது, இந்த படுகொலைகளுக்கு இவர்களுக்கு யார் ஊதியம் வழங்கினார்கள், சம்பளம் வழங்கினார்கள், ஆரிட்டிருந்து சம்பளம் பெற்று இவியல் செய்தவை என்று நீங்கள் பார்த்தால் இவியல் சிங்கள இராணுவத்தால அவையால் திட்டமிட்டு கொடுத்தது அவைண்ட கருவிகளை கொண்டு இவியல் அந்த நேரத்துல இயக்கினாக்கள் இவியல். அப்ப இந்த இப்படியான இதுகளை நாங்கள் விளங்கி கொள்றதுக்கு ஊடாகத்தான் இந்த அரசாங்கம் வந்து என்ன செய்ய வருதுன்னு சொன்னால், தமிழ் மக்கள் தமிழ் மக்களை படுகொலை செய்தார்கள், ஆகவே இலங்கையில தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு இனப்படுகொலை ஒன்று நடைபெறவில்லை என்ற ஒரு கருத்துருவாக்கம் தொடக்க புள்ளியாத்தான் இதை செய்யணும் என்ற அந்த உண்மையை நாங்கள் இப்ப பார்க்கிற ஆக்கள் எல்லாரும் நாங்கள் விளங்கி கொள்ளணும். விளங்கி கொண்டு நாங்கள் எங்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதிக்கு எதிரான அந்த இனப்படுகொலைக்கு எதிரான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் போராட வேணும் என்றதைத்தான் நான் சொல்ல இருக்கிறேன். உண்மையில் நான் சொல்ல வந்த விஷயம் வந்து இப்படியான செய்திகள் வரைக்கும் அந்த செய்திகள் ஏன் வருது, அதுக்கு பின்னால என்ன நிகழ்ச்சி நிரல் இருக்குது என்றதை நாங்கள் எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும் என்றதுக்காகத்தான் இந்த கருத்தை நான் சொல்ல வந்தேன். திருப்பி இன்னொரு காணொளியில உங்கள் எல்லாரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.